என் மகளே, என் மகனே, என் ஜனமாகிய உங்களை அநேக மக்கள் நேசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென்று என்னை நேசித்தவர்கள் என்னை வெறுக்கிறார்களே என்று ஏதோ கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? இன்று கூட சிலர் உங்களை வெறுத்ததின் காரணமாக உங்கள் உள்ளத்திலே உண்டான பாதிப்பு உங்களை கலங்கப்படுத்திக் கொண்டே இருக்கிறது அல்லவா? கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கக்கூடிய சிலர், என் நண்பன் என்னை வெறுத்து விட்டான், என் கணவன் என்னை வெறுத்து விட்டார், என் மனைவி என்னை வெறுத்து விட்டார், என்னுடைய அம்மா என்னை வெறுத்து விட்டார், என்னுடைய அப்பா என்னை வெறுத்து விட்டார் என இன்று யாரோ உங்களை வெறுத்து விட்டார்கள் என கலங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? என் மகளே, என் மகனே, நீங்கள் மற்றவர்களால் வெறுக்கப்படுகிறீர்கள் என்றால் ஏதோ ஒரு காரணத்தினால் அந்த காரியம் நிகழ்ந்திருக்கும். அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். நான் அவர்களை கைவிடவும் வெறுக்கவும் மாட்டேன், நான் அவர்கள் தேவனாகிய கர்த்தர் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, நீங்கள் வாழக்கூடிய இந்த பூமியிலே உங்களை நேசிக்கக்கூடிய ஒருவர் உண்டு என்றால் அது உங்களுடைய தேவனாகிய கர்த்தர் மட்டுமே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். கர்த்தராகிய நான் ஒருவரையும் வெறுப்பதில்லை. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களை வெறுக்காத தேவன் நான். கர்த்தராகிய என்னுடைய அன்பு உங்களின் மீது இருக்கும் பொழுது நான் எப்படி உங்களை வெறுப்பேன் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம், கர்த்தாவே, நாங்கள் உம்மை நிறைவே துக்கப்படுத்தி இருக்கிறோம், நீங்கள் எங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று என் ஜனமாகிய நீங்கள் நினைக்காமல் என்னிடத்திலே வாருங்கள். கர்த்தராகிய நான் உங்களை எந்த சூழ்நிலையிலும் வெறுக்காத தேவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடன் இருக்கக்கூடிய மக்கள் உங்களை வெறுக்கலாம். உங்களை சிருஷ்டித்த தேவனாகிய நான் உங்களை எப்படி வெறுப்பேன் என்பதை சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு வேதாகமத்திலிருந்து சொல்லுகிறேன். மல்கியா நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள் என்று எழுதியிருக்கபடியாக, என் மகளே, என் மகளே, என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களின் மீது நீதியின் சூரியன் உதிக்கும் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். இன்று கூட ஏதோ ஒரு காரியத்திலே சிக்கிக்கொண்டு இருள் சூழ்ந்த சூழ்நிலையில் இருப்பது போல உணர்கிறீர்களா? அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன், இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே நீதியின் சூரியன் உதிக்கும். இன்று என்ன செய்வது என்று கலங்கிக் கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தராகிய நான் நீதியின் சூரியனாக உதிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். அதற்கு என் மகளே, என் மகனே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எனக்கு முதலில் இடம் கொடுக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய உள்ளத்தினில் கர்த்தராகிய நான் உதித்து விட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளான காரியங்கள் உங்களை விட்டு விலகிவிடும் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம், மகிழ்ச்சி, சந்தோஷம் வந்துவிடும். இப்பொழுது என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். தேவனே, நாங்கள் நிறைய பாவங்கள் செய்தும் உங்கள் மீது அன்பு செலுத்தாமல் நாங்கள் இருந்தும் நீங்கள் எங்களை வெறுக்காமல் இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, எங்கள் மீது இன்னும் நீங்கள் அன்பு வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, எங்களை ஆசீர்வதித்து எங்களை மகிழ பண்ணும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறோம். தேவனே, நீங்கள் எங்களுக்கு கொடுத்த இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தின்படி இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளான காரியங்களிலே நீங்கள் நீதியின் சூரியனாக உதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே சூரியனாக உதிக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம் உண்டாக எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உம்மை நோக்கி துதிக்கிறோம் என்று நீங்கள் என்னை நோக்கி ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் உங்களின் ஜெபத்திற்கு செவி கொடுத்து உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் நிறைவாக கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.